அதோடு இல்ல, நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு tamilnaduல மக்கள் அதிகமாக நடமாடுகின்ற பகுதி, போக்குவரத்து நிறைந்த பகுதி, அந்த பகுதியில் பல்நோக்கு மருத்துவமனை இருக்குது, சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்குது, தலைமைச் செயலகம் இருக்குது, துறைமுகம் இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல இன்றைக்கு கார் பந்தயம் நடத்துறாங்க. இது நாட்டுக்கு தேவைதானா? எண்ணி பாருங்க. இன்றைக்கு நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் செலவு செஞ்சு இன்றைக்கு கார் பந்தயத்தை நடத்துறாங்க. இந்த கார் பந்தயத்தை நடத்துவதற்கு ஏற்கனவே இதை புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது, மாண்பு அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது, அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது இருங்காட்டுக்கோட்டை சோழபுரத்துல பிரமாதமான ஒரு மைதானம் அமைச்சிருக்கு. அங்க கார் பந்தயம் நடத்தலாம். அதை விட்டுட்டு இங்க chennai மத்திய பகுதியில் மக்கள் அதிக நடமாட்டம் உள்ள பகுதி, போக்குவரத்து நிறைந்த பகுதியில் இங்க வந்து கார் பந்தயம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? இவ்வளவு ரூபாய் செலவு பண்ணிருக்கிறீங்க. இதையெல்லாம் மக்களுடைய பணம் வீணடிக்கப்படுகிறது. மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு அம்மா உணவகத்துல தரமான உணவு கொடுக்க முடியல. இந்த பணத்தை எல்லாம் அந்த ஏழை மக்கள் வயிறார உணவு உண்ணுவதற்கு, தரமான உணவு கிடைப்பதற்கு இந்த பணத்தை பயன்படுத்தலாம். ரேஷன் கடையில முழுமையா பொருள் கிடைக்கல. அந்த ஒரு 5-6 மாத காலமாக குறிப்பிட்ட நேரத்தில் ரேஷன் கடையில பொருள் வழங்கிட்டு இருந்தோம் அம்மாவுடைய அரசாங்கம் இருக்கின்ற பொழுது. இந்த ஆட்சி வந்த பிறகு ஏழை மக்கள் நியாய விலை கடைக்கு சென்று பருப்போ அல்லது எண்ணெயோ வாங்குகின்ற நிலை இருந்தது. அதையெல்லாம் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ஒரு 5-6 மாத காலத்திலே முழுமையாக கிடைக்கல. இந்த அரசாங்கம் வந்துட்டு இருந்தது. 2 நாளைக்கு முந்தி கூட பேப்பர்ல பாக்குறீங்க, யார் யாரெல்லாம் இன்னைக்கு பாம் ஆயில் கிடைக்கல, பருப்பு கிடைக்கல, இந்த மாதம் வரைக்கும் நீ போய் வாங்கிக்கலாம்னு பத்திரிகையிலே செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற பொழுது இந்த பணத்தை ஏன் விரயம் செய்கிறது? நாட்டு மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை என்பதை கூட அறியாமல் இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டாக இன்றைக்கு கஜானாவை காலி செய்து கொண்டிருக்கின்றதான் நிலை.